உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இம்மார்டல் ரூலர். இம்மார்டல் ரூலர்ன்றது நம்ம நிறைய வீடியோஸ் போட்டாச்சு. கிட்டத்தட்ட இந்த சேனல்லேயே வந்து பார்த்திங்கன்னா இம்மார்டல் ரூலர் பற்றி மட்டுமே நான் 100 வீடியோஸ் போட்டேன். மொத்த தலைப்புகளில் எல்லாம் சேர்க்கும்போது நிறையா வீடியோஸ் வந்துருச்சு. இப்போ ஒரு 150 வீடியோஸ் கிட்ட இந்த சேனலில் மட்டும் போட்டிருக்கேன். ஸோ இப்போ இந்த இம்மார்டல் ரூலர்ன்றது வந்து எந்த ஆண்டு வருவாருன்னு நான் சொல்லியிருக்கேன்னா 2025 வருவாருன்னு சொல்லியிருக்கேன். இதில் வந்து இன்னுமே நிறையா பேருக்கு வந்து குழப்பங்கள் இருக்குது. இந்த இம்மார்டல் ரூலர் வந்து கோரக்கர் சித்தர், கோரக்கர் ஐயா, கோரக்கர் அருளிய சந்திரரேகை, அதில் வந்து ப்ரிடிக்ஷனில் இருக்கிறத வச்சு தான் வீடியோஸு போட்டாங்க நிறையா பேர். ஆனால் இப்போ வந்து யாரும் இம்மார்டல் ரூலர் பற்றி வீடியோ வந்து அதிகமாக போடுறது கிடையாது. இப்போ நம்ம ஃபியூச்சர் சென்ஸ் ஆஃப் காடோட சேனல்ஸ் கூட நேற்று போய் பார்த்தேன், ஏதாவது வீடியோஸ் போட்டிருக்காங்களான்னு பார்த்தேன். ஒன்றும் வீடியோஸ் ஒன்றும் போடலை. நான் இன்றைக்கி வந்து வீடியோ போடுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்கிட்ட சொன்னது வந்து நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுனாங்க. போன வீடியோஸ்லாம் பார்த்துட்டு என்னோடய வீடியோஸ்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதாவது ஒரு அரசியல் மாற்றத்தை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம பேசுகிறத வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. எல்லாருமே பாசிட்டிவான கமெண்ட்ஸ் தான் கொடுக்குறாங்க பொதுமக்கள் வந்து. அப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு நல்ல நேர்மையான அரசியலை நோக்கி பயணிக்கும் போது எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. பட் ஆனால் வந்து அதை செயல்படுத்தணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து ஒரு 60 வருஷமாக இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்டமைப்பை மாற்றுறது அப்படின்றது ஒரு எளிதான காரியம் இல்லை. ப்ராக்டிக்கலாக நம்ம யோசித்து பார்த்தோம்னா ஒரு அதிமுக திமுகன்றது கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் அரசியல் செஞ்சுட்டு வராங்க. ஒரு பிஜேபி காங்கிரஸ் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60 ஆண்டுக்கு மேலே ஆட்சி செஞ்சுட்டு வராங்க. அப்போ அந்த கட்டமைப்பை இந்திய அரசியலை மாற்றணும்னா 60 ஆண்டு காலமாக காங்கிரஸ் பிஜேபி அரசியலை வந்து நம்ம ஈஸியாக நம்ம அப்புறப்படுத்த முடியாது. அந்த மாதிரி தமிழ்நாட்டில் வந்து திமுக காங்கிரஸ், பாஜக அதிமுக அந்த ஒரு கட்டமைப்பை நம்மளால் டக்குன்னு நம்ம மாற்றி அமைக்க முடியாது. அதிமுக திமுக தமிழ்நாட்டில் வந்து ஒரு அசைக்க முடியாத சக்தியாக இருக்காங்க. அதிமுகன்றது எத்தனையோ காலகட்டங்களில் வந்து பல இன்னல்களுக்கு ஆள்பட்டாலும் அந்த இயக்கமானது தொடர்ந்து வந்து உங்களுக்கு வந்து மக்களுக்கான ஒரு கட்சியாக இருந்துக்கிட்டு இருக்குது. அதிமுக திமுகவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு கட்டமைப்பு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும், நான் எந்த கட்சிக்கும் ஆதரவாக பேசலை, நடுநிலையாகவே போயிடுறேன். ஸோ அதிமுக திமுக கட்டமைப்பு வந்து தமிழ்நாட்டில் வந்து ஆரம்பத்துலேருந்தே அது உருவாக்கப்பட்டது. அதை நம்ம மாற்றி அமைச்சு தான் இந்த சித்தர்கள் கொண்டு வந்த ப்ரிடிக்ஷன், அந்த தென் திசையிலேருந்து ஒரு தமிழன் வருவார், அவர் வந்து மன்னன ஒருவர் உலகாழ்வார்னு சொல்லி அந்த கோரக்கர் அருளிய பாடலில் இருக்கு இல்லையா. ஸோ அப்போ அந்த தமிழ்நாட்டிலேருந்து வரக்கூடிய அந்த தமிழன் வந்து எப்படி வந்து இந்தியாவை ஆட்சி செய்வார், அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். அப்போ எப்படி ஆட்சி செய்ய போகிறாரு, அது வந்து ஒரு திட்டமாக இருக்குது. அதாவது வந்து பார்த்தோம்னா அரசியல் கட்சியில் போய் அவர் சேருவாரானா கிடையாது. ப்ரிடிக்ஷனில் வந்து அரசியல் கட்சியில் சேருவாருன்னு சொல்லி கிடையாது. ஆனால் கடைசி நேரத்தில் அவர் அரசியல் கட்சியில் இணைச்சிக்கிடுவாங்களா? ஏன்னா அரசியல் கட்டமைப்பு தான் இங்கே இருக்குது. 234 எம்எல்ஏல 120 எம்எல்ஏ இருந்தால் தான் தமிழ்நாட்டோட சிஎம் ஆக முடியும். தமிழ்நாட்டை ஆழ்வாருன்னு தானே உங்களுக்கு அந்த ப்ரெடிக்ஷனில் இருக்குது. அப்போது மன்னன் ஆழ்வார்னா எந்த நாட்டை ஆடுவார்? ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் ஆழ்வார், இல்லை இந்தியா ஆழ்வார்னு வச்சுக்கோங்க. அப்போ இங்கே ஆளணும்னா 120 எம்எல்ஏ வேணும். அப்போ அங்கே ஆட்சின்னா 272 எம்பி வேணும். இதான் வந்து யதார்த்தமான ஒரு இப்போ நடக்கக்கூடிய அந்த ஜனநாயக ஆட்சின்னு சொல்லக்கூடிய அந்த மக்களாட்சி முறையில் நம்ம இருக்குது. ஸோ அப்போ எப்படி ஆட்சி செய்ய போகிறார்? அப்போ நம்ம இறையாட்சின்னு சொல்லி வீடியோ கொடுக்கணும். அப்போ இறையாட்சி அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இறையாட்சி அப்படின்னா இறையாட்சின்றது ப்ரிடிக்ஷனில் சொன்னது மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ ஒரு 2 நாளாக பார்த்தீங்கன்னா தியான கிளாஸ்க்கு போயிட்டுருக்கேன். ஏன்னா நம்ம எப்பயுமே நான் உண்மையை பேசி தான் பழக்கம். அதனால் வந்து என்ன கரண்ட்டில் என்னுடைய சிந்தனையில் இருக்கோ அதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். லைவாக என்ன சிந்தனையில் இருக்குன்னு. இப்போ நிகழ்காலத்தில் என்கிட்ட என்ன சிந்தனையில் இருக்குது, கடந்த காலத்தை விட்டுருங்க, எதிர்காலத்தை விட்டுருங்க, நிகழ்காலத்தில் என்கிட்ட சிந்தனையில் என்ன இருக்கோ அதை இந்த வீடியோவில் பேசிடுறேன். ஸோ நிகழ்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சூழ்நிலையில் 24/12/2024 சரிங்களா? அப்போ வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வந்து கலியுகத்துக்கும் சத்தியுகத்துக்கும் இடையில இருக்கோம். அதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சங்கம யுகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சங்கம யுகத்தில் நம்ம இருக்கோம். அப்போ இந்த யுகத்தில் இருந்து நம்ம அந்த சத்தியயுகம் அந்த இறையாட்சிக்கு போக போகிறோம் அப்படின்னா, அந்த இறையாட்சிக்கு போக போகிறோம்னா அதுக்கு இடையில இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ரொம்ப கம்மியாக இருக்குது. அந்த கடவுளோட ஆட்சி, அந்த இறைவனோட ஆட்சின்னு சொல்கிறோம் இல்லையா? நான் ஆரம்பத்தில் சித்தர்கள் ஆட்சின்னு சொல்லியிருப்பேன், அப்புறம் இறையாட்சி. ஸோ அப்போ இறைவனுடைய ஆட்சி பூமியில் வரப்போகுது, அதை சத்தியயுகம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்போ இந்த இறைவனுடைய ஆட்சி வரப்போகுதுன்னா அதுக்கு இடைப்பட்ட காலத்தில் நம்ம இருக்கோம், சரிங்களா? அப்போ அந்த இடைப்பட்ட காலத்தில் தான் இப்போ இந்த அரசியல்வாதிகள் வந்து கலியுகத்திலையும் சத்தியுகத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த கொஞ்சோன்னு வருடங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த கேப்பில் தான் இந்த அரசியலில் வந்து நிறையா நெருக்கடிகள் வருது, மக்களுக்கு, பொதுமக்களுக்கு நெருக்கடிகள் வருது. பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தோம்னா இப்போ நண்பர் ஒருத்தர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி பேசினார், காலையில் அவர்கிட்ட பேசினேன். ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஏதோ டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எக்ஸாமுக்கு வந்து ஏதோ கோச்சிங் சென்டரில் சேர்ந்துருக்காரு. நம்ம நண்பர் மதுரையில் ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொன்னார், சார் என்ன சார் இப்படி அநியாயமாக இருக்குன்னு. ஏன்னா நம்ம வீடியோ பார்க்கக்கூடியவர் ஃபோன் பண்ணி சொன்னார், இதை கூட நீங்கள் வீடியோவில் பதிவு செய்யுங்கன்னாரு. ஃபீஸ் கட்டியிருக்காரு 6000, அதுக்கு வந்து 18% வரி வேறு வாங்கியிருக்காங்க. அட கொடுமையை நான் பார்த்தேன், இதுக்குமாடா ஜிஎஸ்டி வரி? அவர் பாவம், அவரே பாவம், அவங்க அம்மா அப்பா ஃபீஸ் கட்டி படிக்கிறாரு, சரிங்களா? அவங்க அப்பா நல்லா சம்பளம் வாங்குறாரு, கவர்மெண்ட் ஜாப், சரிங்களா? அது இருக்கட்டும் ஒரு பக்கம்.
பட் ஆனால் அவங்க ஃபீஸ் கட்டி படிக்கும்போது 6000 ரூபா ஃபீஸ்னால் அதுக்கு 18% GST போட்டிங்கன்னா இது என்னங்க நியாயம் சொல்லுங்கள்? நீ ஒவ்வொன்றுக்கும் வரி கட்ட வேண்டிய சூழ்நிலையில் மக்கள் இருக்காங்க. ஸோ அப்போ அந்த இறைவனுடைய ஆட்சி வரப்போது இதுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த அரசியல் கட்டமைப்பை மாற்றணும். இறைவனுடைய ஆட்சி வரப்போகுது. அது எப்படி வரும்னா, நான் வந்து என்னுடைய சிந்தனையில் தோன்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா, முந்தா நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் 2 நாளைக்கு முன்னாடி. அந்த இம்மாற்று ரூலர் வந்து எப்படியா இருந்தாலும் இந்த இப்போ இருக்கக்கூடிய அரசியல் பாஜக, காங்கிரஸ், அந்த திமுக, அதிமுகட்டிருந்து அந்த ஆட்சியை பிடுங்கி அவர் ஆட்சி செய்வார் மக்கள் எழுச்சியால் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அப்படி தான் வச்சுக்கோங்களேன், மக்கள் எழுச்சியால் ஆட்சி செய்ய போகிறார். இறைவனுடைய ஆசீர்வாதமும் மக்களுடைய எழுச்சியும் மக்கள் அவர் பின்னாடி பயணிக்கக்கூடிய சூழ்நிலை வந்தால் தான் இது நடக்கும். ஸோ அப்போ மக்கள் எப்படி அவர் பின்னாடி பயணிப்பாங்க? விஷயத்துக்கு வந்துட்டேன் பார்த்தீங்களா? அதாவது மக்கள் எப்படி அந்த தலைவன் பின்னாடி பயணிப்பாங்க? தமிழ்நாட்டு ஆள போகிறான்னு வச்சுக்குவோம், இல்லை இந்தியா. ஏன்னா என்னையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒன்று தான், தமிழ்நாடு இந்தியாவை என்னையை பொறுத்த வரைக்கும் ஒன்று தான். நீங்கள் தான் மாநில வாரியாக பிரித்து வச்சுக்கிட்டீங்க. ஏன்னா என்னையை பொறுத்த வரைக்கும் கேரளாவுக்கு போனாலும் நாங்கள் அங்கே இருக்கவங்கள என்னுடைய சகோதரராக தான் பார்ப்பேன். கர்நாடகாவுக்கு போனாலும் அவங்ககிட்ட நான் தண்ணி வாங்கி குடிப்பேன், சகோதரத்துவத்தோடு தான் பார்ப்பேன். நான் ஆந்திராவுக்கு திருப்பதிக்கெல்லாம் டெம்பிளுக்கு போயிருக்கேன், கர்நாடகாவுக்கும் போயிருக்கேன், நான் எல்லா பக்கம் போயிட்டு வந்துட்டேன். ஸோ அங்கே இருக்கவங்களையும் நான் சகோதரத்துவத்தோடு தான் பார்த்தேன். ஆந்திராவில் திருப்பதி லட்டு கொடுத்தாங்க, நான் வாங்கி சாப்பிட்டேன். நான் எதையுமே வேண்டான்னு சொல்ல மாட்டேன், எனக்கு எல்லாரும் வேண்டும், எல்லாம் நாமெல்லாம் மனிதர்கள். அதான் நாங்கள் வச்ச இயக்கம் கூட பார்த்தீங்கன்னா மனித இன ஒற்றுமை இயக்கம்னு வச்சுருக்கேன். அப்போ புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அப்போ இந்த இம்மாட்டார் ரூலராக வரக்கூடிய தலைவன் வந்து இவர் பின்னாடி மக்கள் போகணும். அப்போ இவர் என்ன செய்யணும்? அப்போ இவர் என்ன செய்யணும்னா, மக்கள் சக்தி இவருக்கு பின்னாடி இம்மாற்று ரூலர் பின்னாடி வரணும். அதுக்கு இறைவனுடைய அந்த ஆசீர்வாதம் வேணும். அவருக்கு இறைவனோட ஆசீர்வாதம் இருந்தால் தான் ஒரு பெரிய காரியத்தை அவர் செய்ய போகிறார். ஒரு பெரிய காரியம் பைபிளில் சொன்ன மாதிரி வச்சுக்கிறோம், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் அப்படின்னா சரி சிவன் அப்படி வச்சுக்கோங்க. அப்போ சிவன் பெரிய காரியங்களை செய்வார், இறைவன் சொல்லிட்டேன். சரி, இறைவன் வந்து பெரிய காரியங்களை செய்ய போகிறாருங்கும் போது பார்த்தீங்கன்னா, இந்த பெரிய காரியங்களை செய்ய போகிறாரு ஒரு சாமானிய மனுஷன். அப்போ அவர் பின்னாடி வந்து இவங்கெல்லாம் பயணிக்க போகிறாங்க. யார்? மக்கள். மக்கள்லாம் பயணிக்கணும்னா மக்களுக்கு ஒரு பிரச்சனை வரணும். இல்லைன்னா இந்த இவர் வந்து இந்த அரசியல் சூழ்நிலையை அடித்து நொறுக்கணும். ஏன்னா மக்களால் வாழ முடியாத சூழ்நிலை வரப்போகுது போல தெரியுது. ஏன்னா ஏன்ட்ட ஃபோன் பண்ணி எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, சார் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. 6000 ரூபா நான் ஃபீஸ் கட்டிருக்கேன், 18% வரி. அப்போ வேலைக்கு போகிற நாங்களே எனக்கு சம்பளம் கம்மியாக இருக்குது, பேசிக் சேலரி 10,000 தான் சார் கொடுக்குறாங்க, என்ன பண்ணுறதுன்னு பெண்கள்லாம் என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. என்கிட்ட நிறைய கம்ப்ளைண்ட் வந்துகிட்டு இருக்கு. நிறையா ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணுறதில்ல, நான் நேரடியாக போகும்போது என்னை பார்த்து பேசுகிறாங்க என் கூட வேலை செய்கிறவங்கெல்லாம். அப்போ என்ன நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கோம்னா, நாளுக்கு நாள் வந்து மக்கள் 10,000 ரூபா சம்பளத்தை வச்சு வாழ முடியாத சூழ்நிலை வருது. 20,000 ரூபா சம்பளம் தான் வாங்க வேண்டியிருக்கு. மக்கள் வந்து என்னதான் பணம் சம்பாதிச்சாலும் இப்படி ஒரு அரசியல் கட்டமைப்பு, அந்த பாஜக செய்யக்கூடிய அந்த ஒரு அரசியலில் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் மீது வரிச்சுமை அதிகமாக இருக்குது. மக்கள் சந்தோஷமாக இல்லை. மக்களுக்கு வந்து ஒரு கண்டிப்பான ஒரு நல்ல ஆட்சியை மக்கள் தேட ஆரம்பிக்கணும். அதை வந்து மக்கள் வந்து எப்படி தேட போகிறாங்கன்னு தெரியல. அந்த ஒரு ஃபயருக்காக தான் மக்கள் காத்துட்ருக்காங்க. மக்கள் வந்து ஃபயருக்காக காத்திருக்காங்க, யார் வர போகிறாருன்னு சொல்லி. அப்போ நடிகர் பின்னாடி போய் திருப்பி ஏமாந்துடாதீங்கன்னு நான் சொல்ல வரேன். நான் வீடியோ போடுறதே அதுக்கு தான். திருப்பியும் போய் ஏடிஎம்கே வேண்டாம், டிஎம்கே வேண்டாம், பிஜேபி வேண்டாம், காங்கிரஸ் வேண்டாம், பிஜேபி வேண்டாம், காங்கிரஸ் வேண்டாம், எனக்கு டிஎம்கே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் திருப்பியும் போய் திமுக வேண்டாம்னு சொல்லிட்டு எனக்கு புதுசாக ஒருத்தர் வராருன்னு சொல்லி அவர்கிட்ட போய் நீங்கள் நிற்க போகிறீங்களா? அவர் இம்மார்டல் ரூலர் கிடையாது. புதுசாக வர ஒரு நடிகர் ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிருக்கார் இல்லையா, அவர் இம்மார்டல் ரூலர் கிடையாது. ஸோ இம்மார்டல் ரூலர் வந்து வருவார் கண்டிப்பாக. அப்போ இறைவனுடைய ஆட்சி வரப்போகுது, இறைவனுடைய ஆட்சி வந்து வரப்போகுது. ஆனால் அவர் வந்து ஒரு பெரிய காரியத்தை செஞ்சாதான் அவர் பின்னாடி வந்து மக்கள் பயணிப்பாங்க. அந்த இறைவன் வந்து அவருக்கு வந்து ஒரு ஆசீர்வாதம் எப்போ கொடுக்க போகிறாரு, அவர் எப்போ அந்த பெரிய காரியத்தை செய்ய போகிறாரு. ஸோ அப்போ மக்கள் அவர் பின்னாடி பயணிப்பாங்க, அரசியல்வாதிகள் அவருக்கு வழிவிடுவாங்க. இது நடக்கணும், இது நடந்தால் தான் அவர் வந்து தமிழ்நாட்டையோ இந்தியாவையோ ஆளணும். ஏன்னா தமிழ்நாடு இந்தியாவை என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்று தான். எதை வச்சு சொல்கிறேன்னா, குமரி முதல் இமயம் வரை நம்ம நிலப்பகுதியாக தான் இருந்துச்சு. எங்கேயோ இருந்து வந்த ஆரியர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நிலப்பகுதியை பிடிங்கிட்டான். இதுதான் நடந்த இது. நான் நேரடியாகவே குற்றம், எனக்கெல்லாம் பயம் கிடையாது. பயந்து என்ன பண்ண போகிறேன்? இப்போ கூட தான் ஒருத்தர்கிட்ட என்கிட்ட வந்து பேசினார், ஏதோ போட்டு இது பண்ணிக்கிட்டு கிடந்தார். நான் அவர்கிட்ட அப்படியே பார்த்தேன், நான் பேசவே இல்லைண்டா, இப்படி இப்படின்னேன், அப்புறம் இப்படி இப்படின்னேன், அவர் வாட்டுக்கு போயிட்டார் கம்முன்னு. ரோட்டில் ஒரு பிரச்சனை, நான் ஒன்றுமே பேசவே இல்லை. நான் காலையில் தியான கிளாஸுக்கு போயிட்டு இருந்தேன்னா பேசக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. நான் தியான கிளாஸுக்கு வேறு போய்கிட்டு இருக்கேன் இப்போ ஒரு நாளாக. 7 நாளுக்கு பயிற்சி போயிட்டுருக்கேன், 7 நாட்கள் வகுப்பு. அப்போ அந்த வகுப்புகளுக்கு போயிட்டு இருந்தனால இன்றைக்கி நான் சண்டை போடலை. ஏன்னா நான் சண்டை போட்டிருப்பேன். நான் அப்படியே ஒருத்தர் என்கிட்ட வந்து ஏதோ பேசிக்கிட்டு இருந்தார் ஒரு பிரச்சனையை பற்றி. அப்போ நான் ஒன்றுமே பேசலை, அமைதியாக அப்படி உத்து மட்டும்தான் பார்த்தேன். கிட்டத்தில் வந்தார், நான் பயப்படவே இல்லை. சரிங்க சரிங்கன்ட்டு போயிட்டார். அதுதான் இறை சக்தின்றது, புரிஞ்சிருச்சா? அதனால் நம்மக்கிட்ட நியாயம் இருக்கும் பட்சத்தில் யாராவது ஒருத்தங்க நம்மகிட்ட சண்டைக்கே வந்தாலும் கிட்ட வந்துட்டார், ரொம்ப டிஸ்டன்ஸில் போயிட்டார் விலகி. இந்த இறையாற்றல் இருக்கக்கூடிய மனிதர்களை வந்து நீங்கள் வந்து தைரியமாக வந்து அரசியல்வாதிகள் எதிர்த்து நிற்கலாம். நானும் எதிர்த்து நிற்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கேன். ஆனால் நம்ம கோவப்பட்டு யாரையும் அடிச்சிடக்கூடாது. நான் காலையில் பிரச்சனை வச்சுன்னு சொன்னேன், நான் யாரையும் அடிக்கலை, பேசவும் இல்லை, அமைதியாக இருந்தேன். ஆனால் பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு. அது அந்த மாதிரி வந்து இம்மார்டல் ரூலர் என்ன செய்ய போகிறாரு, அந்த இறையாட்சியை எப்படி கொண்டு வர போகிறாரு? அப்போ அவர் ஏதாவது ஒரு பெரிய ஒரு அதிசயத்தை செய்யணும், ஒரு ஆச்சரியமான விஷயம், பெரிய காரியங்களை அவர் செய்ய போகிறார் அந்த சாமானிய மனுஷன். அப்போ செஞ்சாருன்னா அவர் பின்னாடி மக்கள் பயணிப்பாங்க. அது எப்போ நடக்கும்? அப்போ அந்த இம்மார்டல் ரூலர் யார்? அப்போ உங்களுக்கு இன்னும் ஒரு 6-7 மாதத்தில் தெரிஞ்சிடும். அப்போ அந்த 6-7 மாதத்துக்கு வந்து நான் எனக்கு என்ன தகவல் தோணுதோ அதை உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன், சரிங்களா? அந்த வீடியோ 20 நிமிஷத்தில் முடிச்சிருவேன். ஏன்னா அது வேறு மக்கள் சொல்கிறாங்க 30 நிமிஷம் வீடியோ போடாதீங்கன்ட்டாங்க என்கிட்ட ஃபோன் பண்ணி. 20 நிமிஷம் வீடியோவை முடிச்சிருவோம். ஸோ அப்போ அந்த இம்மார்டல் ரூலர் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வருவாரா அப்படின்னு கூட ஒரு கொஸ்டின் வந்துச்சு. கோயம்புத்தூர்லேருந்துலாம் வருவாரா, திருநெல்வேலியிலேருந்து வருவாரான்னா அவர் பிறந்தது திருநெல்வேலியாக இருந்து வளர்ந்தது கோயம்புத்தூராக இருந்தால் அங்கேருந்து கூட வரலாம், சரிங்களா? என்கிட்ட கொஸ்டின் கேட்டது வேற ஒருத்தர் கேட்டார், கோயம்புத்தூர்லேருந்து வருவாருன்னு சொல்லி ஒருத்தர் கேட்டார், நம்ம பேரை சொல்ல வேண்டாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இம்மார்டல் ரூலர் யாருன்றது நம்ம இன்னும் நம்ம வந்து 100% நம்ம கண்டுபிடிக்க முடியலை. ஆனால் வந்து நான் ஓரளவு கண்டுபிடிச்சிட்டேன். நான் அதை யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். ஸோ அப்போ அந்த இம்மாற்றோட ஒரு காலகட்டத்தில் வந்து அந்த நான் சொன்னது மாதிரி அந்த இறைவனுடைய ஆற்றலை பட்டு, அந்த இறைவன்றவர் எல்லாருக்கும் பொதுவானவர், அந்த இறைவனுடைய ஆற்றலை பட்டு அந்த பரமாத்மாவின் ஆற்றல், பரம்பொருளின் ஆற்றல் அவருக்கு கிடைத்து, ஏன்னா நம்மெல்லாம் ஆன்மா, அப்போ பரமாத்மாட்டிருந்து என்னைக்கு ஒரு நல்ல சக்தி அவருக்குள்ளே கிரியேட் ஆகுதோ அப்போ அவர் செய்யக்கூடிய சாதனையை பார்த்து, அவர் செய்யக்கூடிய காரியங்களை பார்த்து அரசியல்வாதிகள் ஒதுங்கிடுவாங்க. அவர் போய் ஆட்சியில் உட்கார போகிறாரு. அது என்ன செய்ய போகிறாரு, ஏது செய்ய போகிறாருன்றது நீங்கள் ஒரு 6-7 மாதத்தில் தெரிஞ்சுக்கலாம். என்ன வேணால் நடக்கலாம். ஏன்னா நடக்கக்கூடிய அரசியல் ரொம்ப மோசமான அரசியலாக இருக்குது. ரொம்ப ஒரு மோசமான அரசியல், ஜாதி அரசியல், மத அரசியல், மொழி அரசியல், இதெல்லாம் எனக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட பிடிக்கலைங்க. நான் வந்து உங்களுக்கு வேணால் எழுதி வேணாலும் கொடுத்துட்றேன். அந்த அமைய போகிற ஆட்சியில் நாங்களும் இருப்போம், அதையும் தெரிஞ்சு சொல்லிட்டேன் உங்களுக்கு. இறையாட்சி அமைய போதில் அதில் நாங்கள் கண்டிப்பாக இருப்போம். மனித இன ஒற்றுமை இயக்கம் இருக்கும். மனித இன ஒற்றுமை இயக்கம் அந்த அமைய போகிற இறைவனுடைய ஆட்சி, இறை திட்டத்தில் நாங்கள் கண்டிப்பாக பங்கெடுப்போம். எங்களுடைய பங்களிப்பு இருக்கும். நம்ம வாட்ஸ்அப் குழுவில் இருக்காங்க, கிட்டத்தட்ட 98 பேர் இருக்காங்க. நேற்று கூட ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்டார், அவரையும் இணைச்சி விட்ருக்கேன். 100 பேர் அந்தவங்க கொஞ்சம் லெஃப்ட் ஆகி போனாங்க, திருப்பி நாங்கள் இணைச்சிருக்கோம். அப்போது 98 பேர், இன்னும் 100ஐயும் தாண்டிடும் கொஞ்சம் நாளில். ஸோ அப்போ இறைவனுடைய ஆட்சியில் நாங்கள் இருப்போம், நான் இருப்பேன் கண்டிப்பாக. அந்த இறைவனுடைய ஆட்சி அமைய போது இல்லையா, அதில் நாங்கள் கண்டிப்பாக இருப்போம். ஸோ இன்னொரு மெசேஜ் இதில் கொடுக்க வர்றேன். என்ன கொடுக்க வரேன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ 2025 பிறக்கட்டும், தை மாதம் வந்தோடனே ஒரு லேசாக அதுக்குரிய அறிகுறிகள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா எனக்கு இப்போயே தெரிஞ்சிருச்சு, அது என்னன்னு நம்ம முழுசாக சொல்லிட முடியாது. ஸோ அப்போ அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மாதம் முடியணும். ஜூன் ஜூலை பிறக்கும்போது தான் உங்களுக்கு அந்த இறையாட்சிக்கான அந்த முழு தகவல் உங்களுக்கு மக்களுக்கு தெரிய வரும். யார் மாற்றுள்ளவர், என்ன பண்ண போகிறாரு, எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஏன்னா இப்போ நடக்கிற ஆட்சி வந்து கவுந்துடலாம். ஆமாம், அதை ஒன்று ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போ நடக்கக்கூடிய ஆட்சி, இந்தியாவில் நடக்கக்கூடிய ஆட்சி மைனாரிட்டி ஆட்சி தான். ஒரு ப்ளஸ் பாயிண்ட், ஆட்சி ஈஸியாக கலைக்க முடியும். 2 பேரோட ஆதரவோடு தான் உட்காந்துருக்காங்க, ஈஸியாக கலைக்க முடியும். இது யாருன்னு உங்களுக்கு தெரியும், அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். நிதிஷ்குமார் இருக்கார், இன்னொருத்தர் சந்திரபாபு நாயுடு. அவங்க வாபஸ் வாங்கிட்டா ஆட்சி கலைஞ்சிடும். அவ்வளோ. ஆட்சி கலைஞ்ச உடனே நம்ம இம்மாற்றோட ஆட்சி அமையிறதுக்கு உடனே அமைக்க முடியாட்டாலும் ஒரு குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்திட்டு அவர் செஞ்ச அவரை மக்கள் ஏற்றுக்கிற வரைக்கும் அவரை மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்னா அவர் போய் ஆட்சியில் உட்காந்து மக்களுக்கு ஒரு அறத்தின் ஆட்சியை அமைக்க போகிறார். ஒரு தமிழன் தான் உட்காருவார். நான் அதை தெளிவாக சொல்லிட்டேன். இம்மாற்றோழர் யார் யாருன்னு கேட்டிங்கன்னா தமிழன். தமிழன் அவருக்கு ஜாதி, மதம், மொழி இதெல்லாம் கடந்தவர் தான். ஏன்னா அவர் முதலமைச்சர் பொறுப்பில் உட்கார்றவங்களே நம்ம ஜாதி பார்க்கக்கூடாது, அவர் என்ன மதம் என்ன ஜாதி இதெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க என்கிட்டயே நிறைய பேர் பழகிற நண்பர்கள். நம்ம ஒரு முதலமைச்சரை பொதுவான மக்கள் பிரதிநிதியாக தான் பார்க்குறோம். ஸோ அப்போ இம்மாற்றோழரும் ஒரு பொதுவான மக்கள் பிரதிநிதி. அவர் இந்தியாவின் தலைமை பதவிக்கு வரப்போகிறாரு. அவருக்கு ஜாதி, மதம், மொழி இதெல்லாம் பார்க்கக்கூடாது. ஏன்னா நான் அந்த தியான கிளாஸுக்கு போனப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா என்கிட்ட, நம்ம ஒரு ஆன்மா, நம்ம உடல் அழியக்கூடியது, ஆன்மா அழியாதது.
ஸோ அப்போ அந்த ஆன்மா நம்ம உடலை விட்டு பிரிஞ்சிச்சுனாலே நமக்கு நம்ம கொண்டு போய் என்ன பண்ணிடுவாங்க, ஒரு குழி தோண்டி புதைச்சிருவாங்க. என் உடம்புல இருந்து ஆன்மா வெளியே போயிடுச்சுன்னா குழி தோண்டி கொண்டு போய் புதைச்சிருவாங்க. அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. பாடி எப்போ படுப்பீங்கன்னு கேட்பாங்க. இதுதான் வாழ்க்கை. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மா வெளியே போயிடுச்சுனாலே முடிஞ்சது. ஆன்மா இந்த இடத்துல இருக்கும் பார்த்தீங்கன்னா. ஸோ இப்போ ஆன்மா வெளியே போயிடுச்சுனாலே எல்லாமே முடிஞ்சது. ஆன்மா தான் உடலை இயக்கிக்கிட்டு இருக்கு. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ மனசில் வந்து நல்ல எண்ணங்கள் தோணும், கெட்ட எண்ணங்களும் தோணும். அப்போ நல்ல எண்ணங்களை செயல்படுத்தணும். நல்ல எண்ணங்களை செயல்படுத்தக்கூடிய இது வந்து மனசில் தோன்றக்கூடிய எண்ணங்களை வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணி, புத்தி தான் ஜட்ஜ்மெண்ட் பண்ணும். பிரெயின் மனசில் தோணும் எண்ணங்கள் புத்தி வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணும். பிரெயினில் வந்து யோசித்து அது நல்லதாக இருந்தால் செய்வோம். செயல்படுத்துறது நம்ம தான் செயல்படுத்தணும். ஸோ இப்போ அந்த மாதிரி தான் மனம், உடல், ஆன்மா. அதை பற்றி இன்னொரு நாள் உங்களுக்கு சொல்லிடுறேன். கிளாஸ் முடியட்டும் கம்ப்ளீட்டாக. ஸோ இப்போ ஆன்மான்றதை நம்ம ஆன்மான்றதை முதல்ல உணரணும். நம்ம ஒரு மனுஷன் ஃபஸ்ட்டு. அந்த மனுஷனுக்கே ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, மொழி கிடையாது, கருப்பு சிவப்பு இதெல்லாம் கிடையாது. அப்புறம் இன்னும் போக ஆன்மான்றாங்க. மனுஷனே கிடையாதான், நம்ம ஆன்மா. எங்கேருந்து வந்தோம்? பரமாத்மாட்டிருந்து வந்தோம். அப்போ அந்த ஆன்மா வந்து ஒரு சின்ன பொலி தான், சின்ன புள்ளி, ஒரு ஒளி மாதிரி இருக்கும் சின்ன புள்ளி ஆன்மா. கண்களுக்கு தெரியாது. உடலை விட்டு பிரியும் போது கண்களுக்கு தெரியாது. அந்த ஆன்மா பிரிஞ்சிச்சுன்னா நம்ம உடல் வந்து வெறும் இதுதான், அவ்வளோதான். அழியக்கூடிய உடல் கொண்டு போய் இது பண்ணிட வேண்டியதான், புள்ளி தோண்டி முடிஞ்சு. இதான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆன்மாவுக்கு வந்து ஒன்றுமே கிடையாது. ஆனால் அந்த ஆன்மா அழியாதது, மீண்டும் கடவுள்கிட்டே போகும். அப்போ அந்த ஆன்மா மனுஷனுக்கே ஜாதி கிடையாதுன்னு நான் சொல்கிறேன். சரி, மனுஷனுக்கு ஜாதி இருக்குன்னு உங்கள் வழி வச்சுக்கிட்டாலும் இருக்குது அப்படின்னு வச்சுக்குவோம். நான் இல்லைன்றே நீங்கள் இருக்குன்னு சொல்லிங்க வச்சுக்குவோம். அப்போ ஆன்மாவுக்கு எதுவுமே கிடையாது. ஆன்மா ஒளியின் வடிவமானது, பரமாத்மாட்டம் வந்தது. அப்போ அந்த ஆன்மாவை தான் நம்ம வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ நான் ஆன்மா தான் என்னோட உடலை இயக்கிக்கிட்டு இருக்கு. இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்போ அந்த ஆன்மா வந்து ஆன்மாவுக்கு ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது, மொழியும் கிடையாது. இதெல்லாம் எப்படி வந்துச்சு? உருவாக்குனது மனுஷன். அப்போ எந்த மனுஷன்? நல்லெண்ணங்கள் தோன்றுன்றேன் மனசுலேருந்து. கெட்டெண்ணங்கள் எங்கேருந்து தோன்றும்? இங்கேருந்து தோன்றும். அப்போ சில பேருக்கு கெட்டெண்ணங்கள் தோன்றும் போது அவங்க உருவாக்கின வச்சது தான் வந்து இந்த மதம், இந்த மொழி, இந்த நீங்கள் சொல்கிற ஜாதி. இதெல்லாம் ஜாதி நான் வேண்டான்னு சொல்லைங்க, அதை உங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. அவங்க உங்கள் ஜாதி பெருமையை உங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. அது ஒரு பட்டம், ஜாதின்ற ஒரு பட்டம். தமிழ்நாட்டில் ஒரு 100 ஜாதி இருக்குன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பட்டம். அந்த பட்டத்தை கொண்டு போய் நீங்கள் சர்டிஃபிகேட்டை வாங்கி வச்சுருக்கீங்க, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். இதெல்லாம் தேவையில்லாத காகிதத்தை தூக்கி போட்டால் எரிஞ்சிடும், முடிஞ்சு போச்சு. ஆமாம், மனுஷனுக்கு வந்து எதுவும் தேவையற்றது. ஆன்மாவுக்கு ஏதாவது இருக்கா? ஆன்மா அழிவற்ற தன்மையுடையது. அந்த ஆன்மாவானது இறைவன்கிட்ட மீண்டும் போய் சேரணும். ஆன்மா வந்து அடுத்து வேற ஒரு உடலை எடுத்துரும். அப்போ வேற உடல் எடுக்கும்போது அப்போ ஜாதி மாறிடுமா? ஆமாம், அந்த குலத்தில் பிறந்தா அந்த ஜாதி. இப்போ இந்த குலத்தில் பிறந்ததுனால தான் இந்த அப்போ ஆன்மாவுக்கு வந்து கீழ் மேலுன்னு இருக்கா, லோயர் அப்பர்ன்னு இருக்கா? நீ கீழே நான் மேலேன்னு நம்ம சொல்லிக்கிறோம் ஜாதியில். அப்போ அதில் இருக்கா இந்த மதம் ரிச் மதம், இந்த மதம் வந்து கொஞ்சம் இதான மதம் அப்படின்ற மாதிரி ஆன்மா வந்து அடுத்து வேறு கிறிஸ்டினா பிறக்குது. இப்போ நான் இப்படி இருக்கேன், அப்புறம் கிறிஸ்டினா பிறக்குது, அடுத்து அந்த ஆன்மா முஸ்லீமாக பிறக்குது. அப்போ உருவாக்கி வச்சது யார் பார்த்தீங்கன்னா ஆன்மான்றது உடலை விட்டு போகுது, வேற ஒரு உடலுக்கு எடுத்து தேர்ந்தெடுத்துக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த உடலுக்கு போகும்போது வேற ஒரு மதத்தை சார்ந்தவரோ வேற ஒரு ஜாதியை சார்ந்தவர்கிட்டயோ வேற ஒரு மொழிக்கார்ட்டையோ போகுது. ஒரு ஹிந்தி நண்பர் உடலுக்குள்ளே போயிடுச்சுன்னா, குழந்தைங்க ஹிந்திக்கார உடம்புல போயிடுச்சுன்னா அப்போ ஹிந்திக்காரப்பா அப்படின்றீங்க. ஹிந்திக்கார் நம்ம நண்பர் தான், மலையாளி நம்ம நண்பர் தான், தெலுங்கர் நம்ம நண்பர் தான், கன்னடர் நம்ம நண்பர் தான், புரிஞ்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ டக்குன்னு இன்னும் 2 நிமிஷம் முடிச்சிடுறேன். இதில் நேற்று வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு பிரச்சனை போராடிக்கிட்டு இருக்காங்க மக்கள், 2 ஜாதிகள். நியூஸில் நான் பார்க்குறேன், 2 ஜாதிகளையும் பார்க்குறேன். எனக்கு சிரிப்பு, எப்பா டே சாமி, மனுஷனுக்கே ஒன்றும் கிடையாது, ஜாதி கிடையாது, ஒன்றும் கிடையாது, நீங்கள் ஏன்ப்பா ஆன்மாவுக்கு அதுவும் கிடையாது. இப்போ நான் கிளாஸுக்கு போனதுனால ஆன்மான்றது அடுத்தடுத்த உடலை எடுக்க போகிறது. இதில் வந்து எப்படி ஜாதியெல்லாம் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஜாதி ரீதியாக மக்கள் பிரிஞ்சிருக்காதீங்க, தயவு செஞ்சு இனிமேலாவது மனம் திருந்துங்கள். இல்லைன்னா நீங்கள் அந்த ராஜயோக தியானம் வகுப்பு கிளாஸுக்கு போங்க, மனம் திருந்திருவீங்க. ஏன்னா நான் போகாமலே திருந்திட்டேன். அவங்க சொன்னாங்க, என் 2 நாள் கிளாஸ்லேயே பார்த்துட்டு சொன்னாங்க, சார் உங்களுக்குலாம் 7 நாள் கிளாஸ் கூட வேண்டாம் போல, 4 நாள்லேயே முடிச்சிடலான்ட்டாங்க. ஏன்னா நான் எல்லாமே ஆல்ரெடி ஓரளவுக்கு தெளிவு பெற்ற. இப்போ மக்கள் தெளிவு பெற வேண்டும், விழிப்புணர்வு அடைய வேண்டும். ஜாதி அரசியலுக்குள்ளே சிக்கக்கூடாது மக்கள். பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் ஸ்டே ஆர்டர் வாங்கி வச்சுட்டு ராமநாதபுரம் மாவட்டத்தில் இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்கன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜாதி மோதல். திராவிட அரசியல் பாருங்கள் எப்படி, அது என்ன ஜாதிகள்னா ஜாதி பேரை சொல்ல விரும்பல, என்னமோ சொல்லிக்கிட்டாங்க. அந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. எங்கள் சங்கத்தை தடை செய்யி, நீ மணிமண்டபம் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்க வழக்கு போட்டிருக்காங்க. அப்போ அந்த சங்கத்தையே தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி இவங்க நேற்று ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. இதெல்லாம் சங்கத்து பேரையும் சொல்ல விரும்பலை, மணிமண்டபத்து பேரையும் சொல்ல விரும்பலை. இதெல்லாம் வேண்டான்ட்டேன். ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைதியை நிலைநாட்டுங்கள், பரமக்குடியில் அமைதியை நிலைநாட்டுங்கள், தமிழ்நாட்டில் அமைதி நிலைநாட்டுங்கள். தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் ஜாதி பார்க்காம ஒன்றா இணைங்க, தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன், ஜாதி பார்க்காம ஒன்றா இணைங்க. ஜாதியும் கிடையாது, ஒன்றும் கிடையாதுங்க. எல்லாம் ஒரு பட்டம், நமக்கு கொடுக்கப்பட்ட பட்டம். நம்ம எல்லாம் தமிழர்கள். ஏன்னா நான் ஏர்போர்ட் பிரச்சனைக்கு போகும்போது என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? என்கிட்ட கேட்டாங்க, சார் நீங்கள் என்ன ஜாதின்னு என்கிட்ட கேட்டாங்க. ஏர்போர்ட் பிரச்சனைக்கு நான் போய் வீடியோ போட்டேன். அப்போ நீங்கள் என்ன ஜாதின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் தமிழ் குடி அப்படின்ட்டு. தமிழன். ஒன்றுமே பேசல. அவர் சிரிச்சார், தம்பி அப்படின்னு சிரிச்சார். நம்ம விவரமாக பேசிட்டு வந்துட்டோம். ஏன்னா நம்ம அந்த இடத்துல போய் ஜாதியை சொல்லுவானே, தமிழ் குடியிலேருந்து நான் வரேங்க, தமிழ் குடி, தமிழன் அப்படின்னு. நம்ம எல்லாம் தமிழர்கள் தானே. ஆமாம் தம்பி அப்படின்ட்டாரு. அப்படி பேசிட்டீங்கன்னா நீங்கள் சிக்கவே மாட்டீங்க. நீங்கள் எந்த இடத்துல வேணால் போய் வீடியோ போட்டுக்கலாம். நான் எங்கே போனாலும் இனிமேல் அதை தான் சொல்ல போகிறேன். ஸோ இப்போ நெருங்கின உறவினர்கள்ட்ட வேணால் நம்ம ஜாதியவோ நண்பர்கள்ட்டயோ கூட ஜாதியை காட்ட வேணாம். நெருங்கின உறவினர்கள்ட்ட வேணால் நீங்கள் ஜாதி இதெல்லாம் பார்த்துக்கோங்க, உங்கள் வீட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. ஜாதியை கொண்டு வந்து ரோட்டில் வச்சு கொடி பிடிச்சிட்டு இருக்கனால போக்குவரத்துக்கு இடையூறு ஆகுது, அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருது, காவல்துறைக்கும் பாவம் சிரமம், அவங்களுக்கும் குடும்பம் இருக்குது, அவங்களுக்காக வந்து பாதுகாப்புக்கு அவங்க வெயில நின்றுட்டு இருக்கணுமா, நீங்கள் பேசுவீங்க கேட்டுக்கிட்டே இருக்கணுமா, அதனால தான் லத்தி சார்ஜ் பண்ணுறாங்க. அப்போ காவல்துறை மேலே தவறு இல்லைன்றதை புரிஞ்சுக்கிட்டேன். நம்ம முதல்ல மாறணும். அப்போ காவல்துறைக்கு கோபமா வராதான்?
அப்போ காவல்துறையினை அடிச்சுட்டாங்க சுடுறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா, தமிழனை சுட்டாங்கன்னா நீங்கள் சரியா இருங்க, நீங்கள் ஜாதி பார்க்காதீங்க, நீங்கள் ஒன்றா இணைங்கப்பா. நீங்கள் தமிழ் குடி, நீங்கள்லாம் தமிழ் குடி, போர்க்குடியில் பிறந்தவங்க தான், நீங்கள் எல்லாரும் போர்க்குடியில் பிறந்தவங்க தான், எல்லாரும் வீரர்கள் தான், போங்க. அப்போ எல்லா தமிழர்களாம் ஒன்றா இணைங்க, இணைஞ்சு வாருங்கள். டெஸ்கிரிப்ஷன் நம்பர் தரேன், நம்ம இயக்கத்தில் சேர்ந்துக்குங்க. இல்லை வேறு எத்தனையோ தமிழ் சங்கம்லாம் இருக்குது, அதில் போய் சேர்ந்துக்குங்க. எத்தனையோ இயக்கங்கள் இருக்குது, நல்ல சட்ட பஞ்சாயத்து இயக்கம் நிறையா இருக்குது. இளைய தலைமுறைன்னு எதை சொல்கிறாங்க. அப்புறம் அந்த பூ உலகின் நண்பர்கள், அவங்கெல்லாம் பார்த்தோம்னா இந்த நியூட்ரினோ திட்டத்தெல்லாம் எதிர்த்து போராடி இருக்காங்க தேனியில். நியூட்ரினோ திட்டம், இந்த திட்டங்களை எதிர்த்து போராடக்கூடிய நல்ல இயக்கங்கள் இருக்குது, அறக்கட்டளை இருக்குது, அமைப்புகள் இருக்குது. அதில் போய் நீங்கள் இணைஞ்சிக்கங்கன்னு கேட்டுக்கிறேன். அதனால் வந்து மக்கள் எல்லோரும் நீங்கள் ஒன்றா இணைஞ்சிங்கன்னா அரசியல் மாற்றத்தை விரைவில் கொண்டு வர முடியும். தமிழன் வந்து இந்தியாவை ஆட்சி செய்ய போகிறார். அது உங்களுக்கு அது என்ன ஏதுன்னு அடுத்த வீடியோவில் நம்ம இன்னும் உங்களுக்கு எனக்கு அப்பப்போ கிடைக்கிற தகவல் கொடுத்துறேன். இந்த வீடியோவில் நான் பேச வந்து ஜாதி மனுஷனுக்கு வேண்டாம், மதம் வேண்டாம், மொழி வேண்டாம், நாம் எல்லாம் தமிழன்னு ஒன்றா இணைங்க. தமிழன்னு சொல்கிறதே கூட ஆமாம் தவறு தான், இதையும் கூட ஒருத்தர் சொல்லிட்டார். மனுஷன் ஒன்றா இணைஞ்சிருங்க, அதான் மனித இன ஒற்றுமை இயக்கம். மனிதன், நாம் எல்லாம் மனிதர்கள். ஏன்னா பக்கத்து ஸ்டேட்டில் போய் தமிழன்னு சொன்னால் அங்கேயும் ஒரு பிரச்சனை வருது, வேண்டாம். நான்லாம் போயிருக்கேன், கேரளாவுக்கு போயிருக்கேன், ஆந்திராவுக்கு போயிருக்கேன், கர்நாடகா போயிருக்கேன். நம்ம எல்லாம் மனுஷன், மனிதன், நம்மெல்லாம் மனிதர்கள், அவ்வளோதான். ஹியூமன், மனிதர்கள். ஆன்மாவுக்கு வந்து இன்னும் ஒரு வீடியோவில் உங்களுக்கு கிளாஸ்லாம் முடியும், ஆன்மாவை பற்றி ஒரு வீடியோ போடுறேன். ஸோ அதனால் வந்து நம்ம எல்லாம் மனிதர்கள்ன்றதை சிந்திச்சு, நம்ம உடம்புல ஓடுற ரத்தமெல்லாம் ஒன்று தான், நம்ம குடிக்கிற தண்ணியெல்லாம் ஒன்று தான், நம்ம சுவாசிக்கிற காற்றெல்லாம் ஒன்று தான், நம்ம சாப்பிட்ற உணவும் ஒன்று தான். அது வந்து எங்கேருந்து கிடைக்குது நம்ம சாப்பிட்ற உணவு? நான் சாப்பிட்ற உணவு மண்ணுலேருந்து கிடைக்குது. நான் அரிசி சாப்பிட்றேன். பாவம் பக்கத்து ஸ்டேட்டில் வந்து வேறு ஜாதிக்கார் வந்து ஒரு வேளை நான் சொல்கிறேன், பக்கத்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் வேறு மண்ணில் விளையுதோ, நான் சாப்பிட்ற அரிசி தான் அவர் சாப்பிட்றாரு, பின்ன எதுக்கு ஜாதி பார்க்குறாங்க அங்கே? நான் கேட்குறேன் பார்த்தீங்கன்னா. ஸோ இப்போ அவங்க வேறு ஏதாவது மண்ணிலேருந்து விளையிறது, நிலாவிலேருந்து சோறு வருதுன்னு வருதா? மதுரைக்கு ஒரு சோறும் ராமநாதபுரத்துக்கு ஒரு சோறு, பக்கத்தில் சென்னைக்கு ஒரு சோறுமா வருது சொல்லுங்கள்? ஸ்டேட் வேறு ஸ்டேட்டுக்காரங்களுக்கு வேறு எங்கே இருந்தால் சோறு வருதா? எல்லாத்துக்கும் இங்கே இருந்தானே கிடைக்கிது மண்ணுலேருந்து. நீங்கள் எல்லோரும் அதே காற்று தானே சுவாசிக்கிறீங்க, அதே தண்ணீரை தானே குடிக்கிறீங்க. ஸோ இப்போ எப்படி எதுக்கு ஜாதி பார்க்குறீங்க? பள்ளிக்கூடத்திலே சொல்லியிருக்காங்க ஜாதி பார்க்கக்கூடாது, எல்லாரும் நம்ம அனைவரும் சமம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ அதெல்லாம் மறந்துட்டு அரசியல்வாதிகள் பிடியில் போய் சிக்காமல் இருங்க. அதனால் மக்கள் எல்லாம் விழிப்புணர்வு அடையுங்கள் அப்படின்னு சொல்லி வீடியோ முடிச்சுக்கிறேன். நாம் அனைவரும் சமம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். அதை உணர்ந்து திருக்குறளை படித்து வாழ்க்கையில் எப்படி வாழணுன்றதை கற்றுக்குங்க, தியானம் செய்யுங்க, அமைதியான பாதையில் உலகத்தை கொண்டு போகணும். அதுக்கு நம்மளாலான முயற்சிகளை எல்லாரும் எடுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.